ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான ஒரு கொய்யா பழம் ஜூஸு எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு நான் ஒரு கொய்யா எடுத்திருக்கேன். அதில் மேலே இருக்கிற மேல் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு உள்ளால இருக்கிற சதை பத்தை மட்டும் நம்ம ஸ்பூன் வச்சு லைட்டாக சுரண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி சுரண்டுறேன்னு. இதே மாதிரி அழகாக அந்த உள்ளே இருக்கிற சதைப்பத்தை மட்டும் நல்லா அழகாக ஸ்பூன் வச்சு சுரண்டிக்கலாம். இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கணும். சில குழந்தைங்க கொய்யா பழம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக குடிச்சிருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக சுரண்டி எடுத்துக்கணும். இப்படி அழகாக சுரண்டுறோம் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கிறேன், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. ஜூஸ் கூலிங்காக இருக்கணுன்றதுக்காக ஒரு 4 ஐஸ் டியூப் சேர்த்துக்கிறேன். அப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு நம்ம உள்ளே சுரண்டி எடுத்த அந்த கொய்யா காய் அடி காய் இருக்கு இல்லையா, அதில் மேலே தடவுறதுக்காக கொஞ்சம் மிளகாய், தனி மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ அதை அதில் தடவி விட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி தடவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த ஜூஸை வந்து இதில் ஊற்றி குடித்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஊற்றியாச்சு. இதில் ஒரு ஸ்ட்ரா வச்சு குடிக்கலாம். பாருங்கள், குடிச்சிட்டு அந்த கொய்யா பழத்தோடைய அடிப்பாகத்தையும் மென்று சாப்பிட்றலாம்.